இந்த கவுன்சிலர் வீட்டை இருந்தா ஒரு யூடியூப் உன்னை தேடி சுடுவேன்.
சரி சரி.
ராசி அடுத்து இந்தியா வந்தா உன்னை தேடி சுடுவேன்.
ஓகே ஓகே நாங்கள் இப்போ டாக்டரை சந்திச்சிட்டோம். டாக்டரை சந்திச்சிட்டோம். அவர் வந்து இப்போ இடைவேளை விட்டுருக்காங்க. இடைவேளை, அதாவது நீதிமன்ற வழக்குகள் வந்து இன்னும் அவருக்கு வழக்கில் இன்னும் எடுக்கலை. இப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்தார் டாக்டர். அப்போ அவருக்கு இடைவேளை விட்டுருக்காங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு இடைவேளை விட்டுருக்காங்க. சாப்பிட்ட பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரைக்கு பிறகு தான் அவருடைய கேஸ் வந்து எடுக்க போகிறாங்க. அதனால் டாக்டருக்கு பின்னாலேயே வந்து அவர்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் கதைச்சினாங்க. ஒரு சில விஷயங்கள் கதைச்சினாங்க. கதைக்கக்கூடியமாக இருந்தது. செல்ஃபி எடுத்தோம். சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அழகாகவே சிரிச்சு சிரிச்சு ரொம்ப அழகாக வந்து கதைச்சார். நிறைய விஷயங்களை கதைச்சார். பாப்போம், நீதிமன்ற வழக்கு முடிஞ்ச பிறகு நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கேட்டிருக்கோம். அந்த ஃபைவ் மினிட்ஸ் டைமுக்கு தர டைமுக்குள்ள டாக்டர் என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்கிறாருன்றதை வந்து அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் வந்து தருவேன். மறக்காமல் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஓகே, இப்போ டாக்டர் திருப்பி நீதிமன்றத்துக்கு போகிறாரு பாருங்க. இப்போ திருப்பி வந்து ஓட்ஸுக்கு போகிறாரு பாருங்க, ஏறுகிறாரு. ஓகே, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்டேட்டை வந்து தருவோம். டாக்டர்கிட்ட இருந்து நியூஸ் இப்போ வந்து கோர்ட்ஸுக்கு போகிறாத நான் நாங்கள் வந்து குழப்பே இல்லை. ஓகே, நீதிமன்றத்துக்கு போகிறாரு. ஓகே, காணொலி பாருங்க. நீதிமன்ற வழக்கு முடிஞ்ச பிறகு டாக்டரை சந்திச்சு ஒரு கண்டிப்பாக ஒரு காணொலி ஒன்று வரும். இந்த காணொலி உங்களுக்கு ஒரு பிரியோசமாக இருக்கணும். ரொம்ப கொஞ்ச நேரம் கொஞ்சம் பம்பலாக இருந்தது, நல்லா இருந்தது. ஓகே, தொடர்ந்து பாருங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் திரும்ப இடைவேளை முடிஞ்சு மீண்டும் கோர்ஸுக்கு போய் கொண்டிருக்கிறார்.